இங்கே அருமையான ஒரு மருத்துவ முகாம் அஃதிலார் தோன்றலின் தோன்றாமை நன்று என்கிற வள்ளுவனின் வாய்மொழிக்கு இணங்க கிட்டத்தட்ட எழுபது ஆண்டு காலம் பொது வாழ்க்கையில் ஆண்டு காலம் முதலமைச்சராய் இந்த நாட்டிலே ஆட்சி பீடத்தில் அமர்ந்து தமிழகத்தை புதியதற்காக தன் வாழ்நாள் முழுவதும் வாழ்ந்து மறைந்தும் மறையாமல் வாழ்ந்து கொண்டிருக்கிற
தம்பி கொஞ்சம்.
தமிழக தலைவர் டாக்டர் கலைஞர் அவர்களுடைய நூற்றி இரண்டாவது பிறந்த நாளை சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட ஆவடி மாநகரம் கிழக்கு பகுதியின் சார்பாக இன்றைய தினம் சிறப்பானதொரு மற்றும் கண் சிகிச்சை முகாமை சிறப்பாக ஏற்பாடு செய்த பேபி சேகர் அவர்களுடைய இந்த நிகழ்ச்சியில் கிழக்கு பகுதியினுடைய அவைத்தலைவர் திரு.
பகுதி கழகத்துடைய செயலாளர் ஆற்றல் மிக்க செயல் வீரர் அண்ணன் பேபி சேகர் அவர்களே, அனைவரையும் வரவேற்று அமர்ந்திருக்கிற ஆவடி மாநகரத்துடைய பொறுப்பாளர் அருமை அண்ணன் நமது மாவட்ட கழக துணை செயலாளரும் தலைமை செயற்குழு உறுப்பினருமான அண்ணன் நடுகுத்தகை ரமேஷ் அவர்களே, பிரசாத் அவர்களே, மேடையில் அமர்ந்திருக்கிற நமது கிழக்கு பகுதி மண்டல குழு தலைவர் அன்னியார் அமுதா பேபி சேகர் அவர்களே, இந்த நிகழ்ச்சியிலே வட்டக்கழகத்துடைய செயலாளர்களே, மாமன்ற உறுப்பினர்களே, இந்த முகாமிலே கலந்து கொண்டு பயன்பெற இருக்கிற அந்த அடுப்பை பயன்படுத்தியதன் காரணமாக, புகைப்போக்கின் காரணமாக அந்த புகை கண்ணிலே பட்டு பட்டு ஆண்கள் அந்த ஒடுக்கப்பட்ட சமுதாயம் ஆதிதிராவிட மக்களுக்காக இந்தியாவிலே முதல் முதலாக காங்கிரீட் வீடுகளை கட்டி கலைஞர் மட்டும்தான். எதற்காக சொல்கிறோம் என்று சொன்னால், நம்முடைய வெஸ்ட் பெங்கால் என்று சொல்வார்கள், கம்யூனிஸ்ட் கம்யூனிஸ்ட் கொண்டிருந்தது. ஆனால் அந்த வெஸ்ட் பெங்காலிலே பார்த்தோம் என்று சொன்னால், அந்த மேற்கு வங்காளத்திலே மனிதனை
அக்கா இந்த பக்கம் பார்த்த மாதிரிக்கா.
அக்கா இங்க பாருங்க, இங்க பாருங்க.
அடுத்தபடியாக மேயர்
அக்கா இங்க பாருங்க. ரைட்.
அக்கா இந்த பக்கம் திரும்பவே மாட்டுறாங்க.
நீ நான் நான் இங்க பாருங்க. நான் நான் இங்கடா. நான் இங்க பாருங்கண்ணா. நான் இங்க பாருங்க.
விக்கி விக்கி விக்கி.
அண்ணா இங்க பாருண்ணா. அண்ணா இங்க பாருங்க. இங்க பாருங்க, இங்க பாருங்க. அக்கா அக்கா இங்க பாருங்க, இங்க பாருங்க. அண்ணா அண்ணா இங்க பாருண்ணா.
என்ன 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 என்ன
அண்ணா ரமேஷ்.
என்ன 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 என்ன?
அண்ணா அண்ணா, மாநகர செயலாளர்ண்ணா, கிட்ட வாண்ணா. இங்க பாருக்கா.
பார்க்கணும் நீங்க அப்படியே பிடிக்க முடியாது.